இப்போ அடுத்த வசனம் பார்ப்போம். இறை நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், அவன் பக்கம் நெருங்கி செல்வதற்கான வழிவகையினை தேடுங்கள். அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான்? யா அய்யுஹல்லஸீன ஆமனு தகுல்லா வபுதகு இலைஹில் வசீலா. அப்போ ஒரு வசீலாவை தேடிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறான். இந்த ஆயத்துக்கு கன்ஃபியூஸ் ஆன இன்னைக்கு வந்து இந்த ஆயத்தை குழப்பத்துக்கு மட்டுமே அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இது வசீலா அப்படின்னா உருதுல ஒரு மீனிங்கு, தமிழில் ஒரு மீனிங்கு, அதாவது அரபியில் ஒரு மீனிங்கு. பெரும்பாலும் இந்திய முஸ்லீம்களில் மெஜாரிட்டி யாருன்னா உருது பேசக்கூடிய முஸ்லீம்கள். ஒரு காலகட்டத்தில் எடுத்தீங்க அப்படின்னா மெஜாரிட்டி, இன்றைக்கும் மெஜாரிட்டி உருது பேசக்கூடிய முஸ்லீம்கள். பாகிஸ்தானில் இருக்காங்க, ஸ்ரீலங்காவில், பங்களாதேஷில் இருக்காங்க, இந்தியாவில் இருக்காங்க. இன்றைக்கி குளோபலாக பார்த்தீங்கன்னாலும் முஸ்லீம்களுடைய ஃபஸ்ட்டு லாங்குவேஜ்னு எடுத்தீங்கன்னா உருது தான் வரும். இப்போ இந்த வசீலா அப்படின்னா உருதுல மீனிங் என்ன அப்படின்னா ஒரு துணை, அதாவது நேரடியாக அணுகாமல் ஒரு துணை வழியாக அணுகுவது, இது வந்து வசீலா. ஆனால் அரபுல வசீலா அப்படின்னா இது மொழிபெயர்ப்பு சரியாக பண்ணியிருக்காங்க. எல்லாம் சொல்கிறாங்க, இறை நம்பிக்கை கொண்டவர்களே அல்லாஹ் கஞ்சுங்கள், அவன் பக்கம் நெருங்கி செல்வதற்கான ஒரு வழிவகையினை தேடிக்கொள்ளுங்கள், அவனுடைய நெருக்கத்தை பெறுவதற்காக முயற்சி செய்யுங்கள். இதுதான் வசீலா அல்லாஹ் சொல்கிறான். இதுதான் அரபுடைய மீனிங் என்ன வசீலா அப்படின்னா நெருக்கத்தை, அதாவது அந்த அல்லாஹ்வுடைய நெருக்கத்திற்கு ஒரு வழியை சூஸ் பண்ணுங்க. சரி, இது ஏன் அல்லாஹ் சொல்கிறான் ஒரு வழியை சூஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு? ஏன்னா எல்லாருக்கும் ஒரு வழி செட் ஆகாது. இப்போ நான் பேசுகிறேன், இதே வழி இன்னொருத்தன் செய்ய முடியுமா? செய்ய முடியாது. அது அவங்களுடைய இயலாமையாக இருக்கும். சரி, என்னால் வந்து இந்த மாதிரி செயல்பட முடியல, அதனால் அல்லாவுக்கும் எனக்கும் கனெக்ஷன் இல்லைன்ட்டு ஒதுங்கி இருக்க முடியாது. அவங்களுக்கு அவங்க வேறொரு வகையில் அல்லாவுடைய வசீலாவை பெற முடியும். அவங்களுக்கு வேறு ஆப்ஷன் இருக்கும். சில பேருக்கு வந்து உடல் உழைப்பு வசீலாவாக அமையும், சில பேருக்கு பொருளாதாரம் வசீலாவாக அமையும். புரியுதா? இது வந்து ஒரு இன்டர்கனெக்டடு வேலை. அல்லாவுடைய தீனுக்கு சர்வீஸ் பண்ணுறதுங்கிறது ஒரே குவாலிட்டி கொண்ட ஒரே தன்மை கொண்ட மனிதர்களால் மட்டும் செய்யக்கூடிய வேலை கிடையாது. இதுக்கு ஒரு கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் வேணும், இதுக்கு ஒரு ரைட்டர் வேணும், இதுக்கு ஒரு ஃபைனான்சியர் வேணும், இதுக்கு ஒரு ஃபீல்டு ஒர்க்கர் வேணும், இதுக்கு ஒரு வெல்டர் வேணும், இதுக்கு ஒரு டிரைவர் வேணும், இதுக்கு ஒரு பெயிண்டர் வேணும், இதுக்கு ஒரு மேஸ்திரி வேணும், இதுக்கு ஒரு எலக்ட்ரீஷியன் வேணும். புரியுதா? தண்ணி இறைச்சிட்டு வர்றதுக்கு ஒரு வேலை ஆள் வேணும், தரையை துடைக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். இது எல்லாமே வசீலா. அவன் அவன் கெப்பாசிட்டி என்ன அல்லாஹ் தான் பார்ப்பான். புரியுதா? இதுக்கு வேலை செய்கிறது எவ்வளோ பெரிய நியாமத்துன்னு அது ஃபீல் பண்ணணும். புரியுதா? அதுவும் இந்த வீட்டில் இருந்துட்டு நீங்கள் ஃபீல் பண்ணலன்னா போனோன்னு அர்த்தம்.
எவ்வளோ பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் தூக்கி தமிழ்நாட்டில் வந்து நான் ஆரம்பிக்கும் போதே இது நினைக்கலை, இது எவ்வளோ ரீச் ஆகும், இது என்ன பண்ணும், இதனால் என்ன நடக்கும் நமக்கே தெரியல. எவ்வளோ பேர் ஏங்குறாங்க தெரியுமா, பக்கத்தில் வெளியில் நாங்கள் உங்களுக்கு உதவியாளராக வரோம், உங்களுக்கு உங்கள் கூட இருக்கிறோம், என்ன பயன்படுத்த முடியாது நம்மளால். புரியுதா? அங்கே இருக்கிறவங்க வந்து சலிச்சுக்கிட்டு செய்கிறது, அது அது எடுத்துறது, அது எடுத்து வைக்கிறது, லாஸ்ட் டைமில் செய்கிறது, இதெல்லாம் அல்லாஹ் பார்ப்பான். புரியுதா? என்ன ஆர்வத்தில் நீங்கள் வேலை செய்கிறீங்க, சோம்பலாக வேலை செய்கிறீங்க, என்ன டெடிகேஷனோட வேலை செய்கிறீங்க, சலிச்சுட்டு வேலை செய்கிறீங்க, இதெல்லாம் அல்லாஹ் பார்ப்பான். அதை தான் அல்லாஹ் சொல்கிறான், ஏதோ ஒரு ஆப்ஷன் நீ செய், நீ தான் முடிவு பண்ண முடியும், எனக்கு தெரியாது, நான் தான் முடிவு பண்ண முடியும். என் விஷயத்தில் நான் உனக்கு ஒரு சொல்யூஷன் சொன்னேன்னு வச்சுக்கோ, அது திணிக்கப்பட்டதாக இருக்கும், உன்னால் முடியாது. அது வந்து நீ செய்ய மாட்டா. கேட்டால் என்ன, எனக்கு தெரிஞ்சது தான் நான் பேசுவேன். உன் ஆங்கிள்லேருந்து என்னால் சிந்திக்க முடியாது, இவர் ஆங்கிள்லேருந்து என்னால் சிந்திக்க முடியாது, உன் ஆங்கிள்லேருந்து என்னால் சிந்திக்க முடியாது. அதனால் அவன் அவன் தான் முடிவு பண்ணணும், அது அல்லாஹ் முடிவு பண்ணுவான். இது கரெக்டான ரூட் இவன் எடுத்திருக்கிறானா. ரசூல்லா காலத்தில் ஒரு பெண்மணி வந்து கூட்டிகிட்டு இருந்தாங்க. திடீர்னு அடுத்த நாள் வந்து பார்க்குறாங்க, செத்துட்டாங்க. ரசூல்லா கேட்குறாங்க, எங்கே அந்த பெண்மணி ஒருத்தர் கூட்டிகிட்டு இருந்தாங்களே, என்னாச்சுன்னா? அவங்க மவுத் ஆகிட்டாங்க நேற்று. மவுத் ஆகிட்டாங்களா, ஏன் சொல்லவே இல்லை எனக்கு அப்படின்னு. இல்லை, நாங்கள் அடக்கம் பண்ணிட்டோம், அவனா பெரிய ஆளா, சும்மா கூட்டுற பொம்பளை தானே, அதனால் நாங்களே அடக்கம் பண்ணிட்டோன்னு. ரசூல்லா சொன்னாங்க, ஏன் அப்படி பண்ணீங்க, முதல்ல காட்டுங்க ஜனாசா எங்கே அடக்கம் பண்ணீங்க. போய் நான் அவங்க நின்று தொழுவு நடத்துறேன். அப்போ வேல்யூ என்னன்னு புரியுதா? இங்கே அபுபக்கருடைய கான்ட்ரிபியூஷன் மட்டும் பெருசு கிடையாது, அந்த கூட்டுற பொம்பளையுடைய கான்ட்ரிபியூஷன் பெருசு, பிலாலுடைய கான்ட்ரிபியூஷன் அவ்வளோதான் அறிவு அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. அபூதர் கிஃபாரிக்கு அவர்னால ஒன்றும் பெருசாக சாதிக்க முடியல, இருந்தாலும் ரசூல்லாவுக்கு நெருக்கமான ஒருத்தராக இருந்தாங்க. ஏன் தெரியுமா? வெள்ளந்தி. அவர் நினச்சாலும் செய்ய முடியும். அவர் சொல்கிறாரு, எல்லாருக்கும் இந்தந்த வேலைன்னு பொறுப்பு கொடுக்குறீங்க, என்கிட்ட ஏதாவது பொறுப்பு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்க. அவர் சொல்கிறார், நான் உங்கள்கிட்ட பொறுப்பு கொடுக்காம இருந்தால் தான் நல்லாயிருக்கும், ஏன்னா எந்த பொறுப்பும் உன்னால் செய்ய முடியாதுப்பா, நீ அப்படிப்பட்ட ஒரு ஆள். ஆனால் அவருக்கு மிகப்பெரிய அந்தஸ்து. ரசூலா சொல்கிறாங்க, மறுமையில் நீங்கள் தனிச்சு அந்த எழுப்பப்படுவீங்க, மறுமையில் ஒத்த ஆளாக நீங்கள் எந்திருப்பீங்க. அது என்ன பொசிஷன் தெரியுமா?